தாமரை பூவை கனவுல கண்டீங்கன்னா உறவு முறைகள் மேம்படும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். தாமரை பூ குளத்துல பூத்து நிறைய இருக்கிற மாதிரி கனவுல கண்டீங்க அப்படின்னா பிரிந்த நண்பர்கள் உங்களோட சேருவாங்க, பிரிந்த உறவினர்கள் உங்களோட சேருவாங்க. சிகப்பு தாமரை பூவை கனவுல கண்டீங்கன்னா அன்றைக்கு பல வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மஞ்சள் நிற தாமரை பூவை கனவுல கண்டீங்கன்னா மங்களகரமான செயல்பாடுகள் நிறைந்ததாக அன்றைய நாள் இருக்கும். செயல் திட்டங்கள் சிறப்பாக அன்றைய தினத்தில் இருக்கும். வெள்ளை நிற தாமரை பூவை கனவுல கண்டீங்கன்னா படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு ரிசல்ட் வர்ற மாதிரி இருந்ததுன்னா அன்றைக்கு அவர்களுக்கு 100% வெற்றி தான், தேர்வில் வெற்றி அடைஞ்சிருவாங்க, அதிகமான மார்க்கும் வாங்கி கொள்வார்கள். தாமரைப்பூ வாடிய தாமரைப்பூ, உடைந்த காம்பு உடைந்த தாமரைப்பூ, சிதறி கிடக்கிற மாதிரிக்க தாமரை பூ அங்கங்கே கிடக்கிற மாதிரிக்கெல்லாம் கனவுல நீங்கள் கண்டீங்க அப்படின்னா அன்றைய தினத்தில் சிறிய சிறிய சிக்கல்கள், தடைகள் ஏற்படும். பொதுவாக தாமரைப்பூவை கனவில் காண்பது அன்றைய தினம் நல்லதாகவே அமையும்.